அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம பிஸ்மி நாட்டு மூலிகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிஸ்மி ஹெர்பல் ஷாம்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஷாம்பை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்போது உங்கள் ஹேர் ரொம்பவே ஷைனிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லை, உங்கள் ஹேருக்கு தேவையான ஊட்டச்சத்தை இது கொடுக்கறதுனால உங்களுக்கு முடி வளர்ச்சி வந்து அதிகமாக இருக்கும். முடி கொட்டுறது வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு அப்படியே ஸ்டாப் ஆகிடும். நீங்கள் 15 நாள்லேயே நீங்கள் ஒரு நல்ல வித்தியாசத்தை வந்து நீங்கள் இதில் வந்து பார்ப்பீங்க. ஸோ இந்த ஹெர்பல் ஷாம்பு வந்து இப்போ ரீஸ்டாக் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த ஹெர்பல் ஷாம்பு வேணும் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த வர ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் வந்து நம்ம தலையில் உள்ள பேன், ஈர், பொடுகு இதெல்லாம் கூட நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து குறைச்சிரும். ஸோ தலையில் உள்ள சருமத்துக்கு வந்து நல்ல ஒரு ஊட்டச்சத்து வந்து கொடுக்குது. முடி வந்து நல்லா வலுவாகும். ஸோ உங்களுக்கு வந்து அதனால் ஹேர் ப்ராப்ளம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லாமல் போயிடும். ஸோ இதை வந்து மென்ஸ் அண்ட் உமன்ஸ் ரெண்டு பேருமே வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ யாருக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னாலும் தெரியும், இப்போ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் லிங்க்குக்கு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக வாட்ஸ்அப் போகும். ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஆர்டர் பண்ண வித்தின் 2 டேஸ்க்குள்ளாரே உங்களுக்கு வீட்டுக்கே டெலிவரி வந்துடும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஹேர் ஃபாலால் கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.